Viewers, welcome to the Hidden Real channel. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அலக்நந்தா அண்டு பாகீரதி அப்படிங்கிற ரெண்டு ரிவரும் வந்து மிக்ஸ் ஆகிற இடத்த தான் நம்ம வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தோம். அந்த இடத்த வந்து அன்றைக்கி வேறொரு ஸ்பாட்லேருந்து அன்றைக்கி பண்ணியிருந்தோம். இன்றைக்கி இங்கேருந்து பண்ணியிருக்கோம். இந்த பிளாக் கலர் வாட்டர் வருது பார்த்தீங்களா, அது வந்து பாகீரதி. அண்டு அந்த பக்கம் இன்னொரு வாட்டர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அலக்நந்தா சொல்லுவோம். நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த பாகீரதி அப்படிங்கிற அந்த ரிவர் வந்து ப்ளூ கலர் வாட்டராக இருந்துச்சு. அந்த இது வந்து எப்பயும் போல் அதே மட்டி கலராக தான் இருந்துச்சு. காரணம் இன்றைக்கி என்னென்னா, ஹெவி ரெயின் மேலே மேலே டவுன் போர் இருக்கிறதுனால, அந்த ஹெவி டவுன் போர் இருக்கிறதுனால மிக்ஸ் ஆகுதா தெரியுங்களா? மிக்ஸ் ஆகுது. அதான் வந்து ஆக்சுவலி இது இங்கிட்டிருந்து வருது, இந்த பக்கம் வந்து பாகீரதி, அலக்நந்தா அந்த பக்கம் வருது. அதை ரெண்டையும் குறிக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க, ஒரு படிக்கட்டு வச்சுருக்காங்க பாருங்க. படிக்கட்டு வச்சுட்டு இது ரெண்டையும் அந்த மிக்சிங் பாயிண்ட்டை நோட் பண்ணுறதுக்காக இதான் அந்த மிக்சிங் பாயிண்ட். இது ரெண்டும் சேர்ந்து தான் அடுத்து வந்து கங்கையாக மாறுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருந்தவங்ககிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, இந்த பாகீரதி அப்படிங்கிறது வந்து இந்த பக்கம் இருந்து வருது, எங்கே கேத்ரநாத் அந்த சைடு இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த அலக்நந்தா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த பண்ண இந்த what is called இந்த பக்கம் இருந்து வருது. இன்னொரு என்ன காசி சொல்கிறாங்க, நம்ம என்ன பண்ணோம்னு நினைக்க அந்த கோயிலுக்கு போகிறோம் மேலே பத்ரிநாத்தில் மேலே ஏறி போகிறோம், துங்கநாத் அந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படின்னு சொல்லி. ஓகே மிஸ், பாருங்கள் மிஸ், இப்படித்தான் வந்து கங்கையெல்லாம் உருவாகிருக்கு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும் ரெண்டு ரிவரும் எப்படி வேறு வேறு ரிவர் வந்து எப்படி வந்து அப்படியே. அங்கே போய் ரெண்டுமே கரெக்டாக மிக்ஸ் ஆகிட்டு அந்த ஒரு பாயிண்டில் வந்து ரெண்டுமே மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ட்ரீ, இந்த க்ரீன் ட்ரீ பக்கத்தில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி அதுக்கு பிறகு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியவே இல்லை. ஓகே வியூவர்ஸ், இது ஆல்ரெடி நம்ம ஷார்ட்டாக போட்டிருக்கிறோம். இப்போ டீட்டெயில்டு வீடியோவாக போடுறதுக்காக நம்ம இதை வந்து இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். Okay, see you in the
video बनाते हैं।